தமிழக அரசியல் வரலாற்றில் ஒரு மாபெரும் திருப்புமுனையை முனையை உருவாக்கி கொண்டிருக்கின்ற இந்த மாநாட்டின் தலைவர் மக்கள் நீதி மையத்தின் துணைத் தலைவர் அன்பு சகோதரர் டாக்டர் மகேந்திரன் அவர்களே இறுதியிலே பேரூரை நிகழ்த்தி ஏற்கனவே அறிவித்த இருபத்தி ஒரு நாடாளுமன்ற வேட்பாளர்களிலிருந்து எஞ்சியிருக்கிற பத்தொன்பது நாடாளுமன்ற வேட்பாளர்களையும் சட்டமன்ற இடைத்தேர்தலில் பதினெட்டு சட்டமன்ற வேட்பாளர்களையும் அறிவித்து உங்களை எல்லாம் உற்சாகப்படுத்த இருக்கிற மக்கள் நீதி மையத்தின் தலைவர் உலகநாயகன் டாக்டர் கமல்ஹாசன் அவர்களே தோழமை கட்சியின் தலைவர்களே நாடாளுமன்ற சட்டமன்ற வேட்பாளர்களே மக்கள் நீதி மையத்தின் பொறுப்பாளர்களே அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த வணக்கங்களை உரித்தாக்கிக் கொள்ளுகிறேன் நேரத்தின் அருமை கருதி மிகச்சில நிமிடங்களிலே என்னுடைய உணர்வுகளை உங்களோடு பங்கிட்டுக் கொள்ளுகிறேன் ஏனென்றால் இறுதியிலே நம்முடைய நம்மவர் திரு கமல்ஹாசன் அவர்கள் வேட்பாளர் பட்டியலை அறிவிக்க வேண்டும் தேர்தல் அறிக்கையை வெளியிட வேண்டும் உங்களிடையே நீண்டதோர் உரை நிகழ்த்த வேண்டும் என்கிற அந்த நிலைமை நான் உணர்ந்திருக்கிறேன் ஆகவே மிகச் சில நிமிடங்களில் என்னுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொள்வேன் இந்த நாட்டின் அரசியல் சட்டத்தை உருவாக்கிய பாபா அம்பேத்கர் அவர்கள் அரசியல் சட்டத்தை உருவாக்கி அதன் இறுதி கட்டத்திலே நாடாளுமன்றத்திலே உரையெழுத்துகிற போது சொன்னார் நாம் நாளைக்கு இந்தியாவுக்கு முழு விடுதலையும் முழு உரிமையும் தரப்போகிறோம் விடிந்தால் இந்திய துணை கண்டத்தில் இருக்கிற அனைத்து மக்களுக்கும் இருபத்தி ஒரு வயது நிரும்பியிருந்தால் இந்த நாட்டை ஆளுகிற உரிமையை வாக்களிக்கிற உரிமையை தரப்போகிறோம் கடை கோடி மனிதனுக்கும் ஒரு வாக்குரிமை வழங்கப்பட போகிறது ஒரு ஒருவருக்கும் ஒரு வாக்கு தந்திருக்கிறோம் ஆனால் இந்த வாக்கும் இந்த ஜனநாயகமும் இந்த அரசியல் சட்டமும் எதை தர வேண்டும் என்று நாம் இருக்கிறோம் என்றால் ஒட்டுமொத்த மக்களுக்கும் ஒரு மனிதனுக்கு ஒரு வாக்கு என்ற நிலைமை ஒரு மனிதனுக்கும் எல்லா மனிதனுக்கும் ஒத்த சம மதிப்பு என்கிற நிலைமை வர வேண்டும் அது என்றைக்கு வருகிறதோ அன்றைக்கு தான் இந்தியாவிலே முழுமையான ஜனநாயகம் வந்தது ஜனநாயகம் வெற்றி பெற்றது என்று நான் கருதுவேன் என்று சொன்னார் ஒரு மனிதனுக்கு ஒரு வாக்குரிமை வந்திருக்கிறது ஒரு மனிதனுக்கும் இன்னொரு மனிதனுக்கும் ஒத்த மதிப்பு வந்திருக்கிறதா எழுபது ஆண்டு காலத்திலே முடிந்ததா சுதந்திர இந்திய ஜனநாயகத்தில் இதை நிறைவேற்ற முடிந்ததா இந்த நாட்டின் ஒட்டுமொத்த சொத்தில் ஒரு சதவீதம் ஒரு சதவீதம் இருப்பவரிடம் எழுபது சதவீத சொத்து இருக்கிறது இந்த நாட்டின் ஒட்டுமொத்த சொத்திலே ஒரு சதவீதத்துக்கு எழுபத்தி எழுபது சதவீத சொத்து இருக்கிறது இல்லாவிட்டால் போகட்டும் இன்னமும் இருபத்தி ரெண்டு கோடி மக்களுக்கு கழிவறை கூட இல்லை இன்னமும் கோடி மக்கள் மும்பையிலும் கல்கத்தாவிலும் டெல்லியிலும் சென்னையிலும் முப்பது கோடி மக்கள் மூன்று வேளையும் சாப்பிட முடியாமல் இருக்கிறார்கள் எழுபது ஆண்டு கால ஆட்சியும் அதிகாரமும் ஒரு சராசரி இந்தியனுக்கு மிக குறைந்தபட்சம் ஒரு லட்சத்துக்கு மேற்பட்ட தலையிலே கடன் சுமத்தி சின்ன சின்ன நாடுகள் எல்லாம் கடன் வாங்கி லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான தொகைகள் நிதியாக ஒதுக்கப்பட்டு இந்த ஒரு சதவீதம் பேர் எழுபது சதவீதம் பேர் சொத்தை வைத்திருக்கிறார்கள் ஆனால் ஒரு ஒரு இந்தியனும் ஒரு இந்தியனுக்கும் மாநில அளவிலே ஒரு எழுபதாயிரம் ரூபாய் கடனும் மத்திய அளவிலே ஒரு லட்ச ரூபாய் கடனும் ஆக ஒரு இந்தியனுக்கும் ஒரே மதிப்பு தான் கடல் இல்லை எல்லாருக்கும் மிக குறைந்தபட்சம் ஒரு லட்சம் ரூபாய் கடன் இருக்கிறதே ஒரு வாக்காளனுக்கு இதைத்தான் இந்த நாட்டின் அரசியல் கட்சிகள் சாதனைகளாக செய்து முடித்திருக்கிறது அது டாடாவுக்கும் அந்த பணம் தான் ஒரு லட்சம் கடன் இவன் தலையை காட்டித்தான் உலக நாடு கடன் வாங்கி இருக்கிறோம் மத்திய மாநில அரசு ஆனால் முப்பது கோடி கோரி பேருக்கு சோர் இல்லை மூன்று வேடையும் சோர் இல்லை மூன்றாவது வேடையை சோர் இல்லாமல் முப்பது கோடி பேர் தூங்குகிறார்கள் என்று நமது புள்ளிபோர்வம் சொல்லுகிறது இதற்கெல்லாம் ஒரு விடியல் வராதா என்ற ஏக்கம் கோடிக்கணக்கான மக்கள் இதயங்களிலே கிடக்கிறது அதற்கு ஒரு விடியலாக தான் இன்றைக்கு மக்கள் நீதி மையம் ஒரு மாற்று அரசியலை முன்வைத்திருக்கிறது சொல்லுவார் மாறுதல் மட்டும்தான் நிரந்தரமானது எது நிரந்தரமானது என்றால் உலகத்திலே மாறுதல் மட்டும்தான் நிரந்தரமானது என்று சொல்லுவார் இன்றைக்கு பல கட்சிக்காரர்களுக்கு அது புரியவில்லை அவர்கள் நாங்கள் இவரோடு கூட்டணி வைத்திருக்கிறோம் அவர்களோடு வைத்திருக்கிறோம் இப்படி வைத்திருக்கிறோம் இப்படி சேர்ந்திருக்கிறோம் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள் ஆனால் இவர்கள் எல்லாம் மாறுபட்டு மக்கள் மாறுதலை நோக்கி பயணப்பட்டு மாறுதலை தருவதற்கு இன்றைக்கு மக்கள் நீதி மைய தலைவர் டாக்டர் கமல்ஹாசன் அவர்கள் தமிழகத்திலே முன்வந்திருக்கிறார் இவருக்கு அரசியல் தெரியுமா இவருக்கு என்ன அரசியல் தெரியும் நடிக்க தெரியும் அவர் காதல் இளவரசன் நவரச நாயகன் உலகமா நாயகன் ஆனால் அரசியலிலே அவருக்கு என்ன தெரியும் என்று கேட்கிறார்கள் அவருக்கு தெரியாது ஊழல் அரசியல் தெரியாது மத அரசியல் தெரியாது ஜாதி அரசியல் தெரியாது பதவி அரசியல் தெரியாது ஆதிக்க அரசியல் தெரியாது அடாவடி அரசியல் தெரியாது அவருக்கு தெரிந்தது சேவை அரசியல் அந்த சேவை அரசியலை முன்னெடுத்திருப்பதனால்தான் இன்றைக்கு ஐஏஎஸ் அதிகாரிகள் ஐ பி எஸ் அதிகாரிகள் இந்த வேட்பாளர் பட்டியலை பார்த்தால் மருத்துவர்கள் பொறியாளர்கள் வழக்கறிஞர்கள் இளைஞர்கள் பெண்கள் சிறுபான்மை மக்கள் இப்படி நிறைந்திருக்கிற ஒரு பட்டியல் அந்த பட்டியல் இன்றைக்கு வைக்கப்பட்டிருக்கிறது இவர்கள் எல்லாம் அரசியலுக்கு சம்பாதிப்பதற்காக வந்தவர்கள் அல்ல அரசியலால் சம்பாதித்தவர்களும் அல்ல அல்லது சம்பாதிப்பதற்கு வந்திருக்கிறவர்களும் அல்ல சேவை புரிய வந்திருக்கிற சேவைக்காக தியாகம் செய்ய வந்திருக்கிற வேட்பாளர்களை இன்றைக்கு அப்படிப்பட்ட நேர்மையான தூய்மையான இந்த தூய்மையும் அரசியலிலே கண்டெடுப்பதற்கு துணிவுக்கவர்களை ஒரு துணிவோடு இன்றைக்கு மக்கள் மைய தலைவர் டாக்டர் கமலாசன் அவர்கள் இந்த களத்திலே அவர்களை களம் காண நினைத்திருக்கிறார் ஆகவேதான் அவரை ஆதரிப்பதற்காக போன்றவர்கள் எங்களுடைய தோழமை கட்சி விவசாய கட்சி சிறுபான்மையினர் கட்சி நலித மக்களுடைய கட்சி எங்களுடைய கட்சி தோடர்கள் அவர் பின்னாலே அவருக்கு தோல் கொடுத்து துணை கொடுத்து இருக்கிறோம் இந்த மைதானம் இருக்கிறதே இந்த மைதானத்துக்கே ஒரு வரலாறு உண்டு ரெண்டாயிரத்தி பதினாலே நாடாளுமன்ற தேர்தலிலே இதே இடத்திலே தான் ரெண்டாயிரத்தி பதினாலு நாடாளுமன்ற தேர்தலிலே இதே இடத்திலே தான் அன்றைய ஊக்குத்தி தர முடியுமா வேட்டி சேலை தர முடியுமா என்றெல்லாம் மற்றவர்கள் சொல்லுவார்கள் ஆனால் சகோதரர்களே சகோதரிகளே உங்கள் எதிர்காலத்துக்கான சமுதாயத்திலே நீதி அரசியலிலே நீதி பொருளாதாரத்திலே நீதி இந்த மூன்று அரங்கிலும் மக்களுக்கான நீதி அதை தர முடியும் நம்முடைய வேட்பாளர்களால் அதை தர முடியும் நம்முடைய அணி தலைவர் டாக்டர் கமல்ஹாசன் அவர்களால் அதை தர முடியும் ஆக அரசியலிலே நீதி சமுதாயத்திலே பொருளியலிலே நீதி என்கிற இந்த நீதிகளை மக்கள் அரங்கிலே வழங்குற மக்கள் நீதி மையத்தினுடைய தலைவர் டாக்டர் கமலாசன் அவர்களை நாங்கள் ஆதரிக்கிறோம் என்றால் அவர் திரையுலகிலே மிக செல்வாக்கு படைத்தவர் பெரிய சாதனைகளை படைத்தவர் குழைந்த பிராயத்திலேயே நடிக்க வந்து காதல் இளவரசனாய் நவரச நாயகனாய் தலை செல்வனாய் உலக மகாநாயகனாய் இப்படி பல வரலாற்றை திரைத்துறையிலே படைத்தவர் இன்றைக்கு அரசியலிலே தமிழகத்திலே ஒரு மாறுதலை உருவாக்க போலி அரசியலுக்கு விடைத்தர அடாவடி அரசியல் சாதி அரசியல் சந்தர்ப்ப அரசியல் மத அரசியல் ஊழல் அரசியல் ஆதிக்க அரசியல் இந்த அரசியலுக்கெல்லாம் விடை ஒரு அணி திரட்டியிருக்கிறார் இனி அவர் உலக நாயகன் அல்ல மக்கள் நாயகனாக தமிழகம் அங்கீகரிக்கும் முடிவெடுக்கும் வெற்றி என்பது ஏதோ பதவி பெறுவதல்ல பதவி பெறுவதா வெற்றி மக்கள் அரங்கிலே மகத்தான ஒரு அணியை கட்டி மகத்தான ஒரு ஒற்றுமையை உருவாக்கி எழுச்சியை உருவாக்கி அவர்களை ஒருங்கிணைத்து தங்களை போன்ற அந்த விடுதலை மற்றவனுக்கும் கிடைக்க வேண்டும் எளியவனுக்கு கிடைக்க வேண்டும் கடை இருக்கிறவனுக்கும் கிடைக்க வேண்டும் என்கிற அந்த விடுதலையை கடைகோடி மருந்து பெற்று தருகிற அந்த விடுதலை வீரராய் களம் காண்கிற நம்முடைய அருமை சகோதரர் நம்மவர் டாக்டர் கமலஹாசன் அவர்களை உலக மகா நாயகன் அல்ல நான் சொல்லுகிறேன் உலக மகா நாயகரே நீங்கள் அரசியலில் களம் புகழ் அணி திரட்டி இருக்கிறீர்கள் மக்களை திரட்டி இருக்கிறீர்கள் இன்றைக்கு மக்கள் பிரகடனம் என்கிற வகையிலே உங்கள் தேர்தல் அறிக்கையை தர இருக்கிறீர்கள் நீங்கள் மாற்று அரசியலை முன்னெடுங்கள் நீங்கள் மாற்று அரசியலை முன்னெடுங்கள் மக்கள் நாயகனை நாங்கள் ஆதரிப்போம் நான் ஒரு முழக்கத்தை சொல்கிறேன் என் சகோதரர்களே நீங்களே இதை வழிமொழியுங்கள் மாற்று அரசியலை முன்னெடுப்போம் மக்கள் நாயகனை ஆதரிப்போம் மாற்று அரசியலை முன்னெடுப்போம் மக்கள் நாயகனை ஆதரிப்போம் ஒரு புதிய அரசியலை தமிழகத்திலே உருவாக்குவோம் அதற்கு இன்றைக்கு இங்கே வந்திருக்கிற அவரை ஆதரிக்கிறோம் முன்மொழிகிறோம் அவரோடு களத்திலே நாங்கள் துணை நிற்போம் வெற்றி கனியை பறிப்போம் வெற்றி கனியை பறிப்போம் நீங்கள் ஒவ்வொருவரும் ஓராயிரம் வாக்குகளை பெற்று தருகிறேன் அவரவர்கள் அடுத்த வாக்குகளை பெற்று தருகிற பல லட்சம் வாக்குகள் தமிழகத்திலே பல கோடி வாக்குகளாய் மலர்கிற அந்த களப்பணியை நீங்கள் ஆற்றுங்கள் என்று கூறி அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன்